بسم الله الرحمن الرحيم. قل هو الله أحد.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
وإذ قال لقمان لابنه وهو يعظه يا بني لا تشرك بالله إن الشرك لظلم عظيم.
கோயில்களில் நடை சாத்தியிருப்பதை பார்த்திருக்கிறீர்களா? அதுபோல் தர்காவிலும் நடை சாத்தியிருப்பதை பாருங்கள்.
முஸ்லிம் பூசாரி மயிலிறகால் ஆசீர்வதிக்கும் அவலத்தை பாருங்கள்.
மனிதனை வணங்கும் முஸ்லிம்களை பாருங்கள். முஸ்லிம் சாமியாரோடு கூத்தடிக்கும் பக்தர்களையும் பாருங்கள்.
யாரிடம் பிரார்த்தனை செய்கிறார்கள் என்று பார்த்தீர்களா? யாருக்கு தலை வணங்குகிறார்கள் என்ற அவலத்தையும் பாருங்கள்.
கஅபத்துல்லாவை தவாபு செய்வதைப் போல் இஸ்லாத்தின் பெயரால் சமாதியை வலம் வரும் மூடர்களை பாருங்கள்.
கோயில்களில் தீப ஆராதனை காட்டப்படுவதைப் போல் தர்காக்களிலும் தீபாராதனை காட்டப்படுவதை பாருங்கள். அந்த பரக்கத்தை அப்பிக்கொள்ளும் ஆட்களை பாருங்கள்.
சாமி வந்து ஆடுவதை பார்த்திருப்பீர்கள். இதோ புர்தா மஜ்லிஸ் என்ற பெயரில் கூத்தடிக்கும் இந்த முஸ்லிம் பெயர் தாங்கி ஆசாமிகளை பாருங்கள். இந்துக்கள் மட்டும்தான் அலகு குத்துவார்களா? நாங்களும் சளைத்தவர்கள் இல்லை என்று ஆடும் மூடர்களை பாருங்கள்.
முத்த பரக்கத்து கொடுக்கும் திருட்டுத்தங்களை பாருங்கள். முஸ்லிம் தங்கள் சாமியார் ஆசீர்வாதம் அளிக்கிறார். இவர் பெண்களுக்கு முத்த பரக்கத்து அளிப்பார்.
ஆனால் இவர் மனைவியோ ஆண்களுக்கு மட்டும்தான் முத்த பரக்கத்து கொடுப்பார். வழிகெட்ட சமுதாயம் கடைசியில் வந்து நிற்கும் இடத்தை பார்த்தீர்களா?
அல்லாஹ் அல்லாதவற்றை தங்களுக்கு பாதுகாவலர்களாக எடுத்துக் கொள்பவர்களுக்கு உதாரணம் சிலந்தி பூச்சியின் உதாரணம் போன்றது. அது தனக்காக ஒரு வீட்டை கட்டியது. ஆனால் வீடுகளிலெல்லாம் மிகவும் பலகீனமானது சிலந்தி பூச்சியின் வீடே ஆகும். இதை அவர்கள் அறிந்து கொண்டிருப்பார்களாயின் தாங்கள் இணையாக எடுத்துக்கொண்டவற்றின் பலகீனத்தை அறிவார்கள்.
وإذ قال لقمان لابنه وهو يعظه يا بني لا تشرك بالله إن الشرك لظلم عظيم. هو الحي لا إله إلا هو فادعوه مخلصين له الدين. الحمد لله رب العالمين.
نبئ عبادي أني أنا الغفور الرحيم.
وإذا سألك عبادي عني فإني قريب أجيب دعوة الداع إذا دعان فليستجيبوا لي وليؤمنوا بي لعلهم يرشدون.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
பாண்டி பாபா முரீது கட்டணங்கள் அருகில் சென்று பார்க்க 500 ரூபாய், ஆசி வாங்க 700 ரூபாய், பாத நீர் அருந்த 1000 ரூபாய், முரீது வழங்க 2000 ரூபாய். வருக வருக என அன்போடு அழைக்கிறோம் பாண்டி பாபாவை நோக்கி.
ஏய், எங்கடா வாங்கிட்டு வந்த நைட்டு பாயாவும் இடியாப்பமும்? எனக்கு 2-3 வாட்டி போயிடுச்சு, வயித்த கலக்கிடுச்சு. இனிமே அந்த கடையில வாங்காத, சரியா?
ஹஜரத், உங்க பேரை சொன்ன அவன் மட்டும் தான் ஃப்ரீயா தரான்.
சரி பரவாயில்ல, அடுத்த வாட்டி கொஞ்சம் ஸ்பெஷலா போட சொல்லு. நான் இன்னொரு வாட்டி போயிட்டு வந்தேன், சரியா? இப்பதான் நிம்மதியா இருக்கு. சரி, ஏதாவது நீ கஸ்டமர் இருக்காங்களா?
ஒரு ஃபேமிலி வரேன்னு சொல்லிருக்காங்க.
ஆ சரி, ஒரு 5 நிமிஷம் கழிச்சு அனுப்பி, நான் ரெடி ஆயிடுறேன்.
ஹஜரத், நீங்க எப்படி இவ்வளவு பெரிய ஆளாயினீங்க?
அதெல்லாம் யோகம்பா. மக்கள் ஏமாறுற வரைக்கும் நம்மள மாதிரி அங்க பொழப்பு நடத்த வேண்டியதானே. நீ வேலையை பாரு, உனக்கு போக போக நான் கத்து தரேன். ஆளை கூப்பிடு, யார் வந்திருக்காங்க கஸ்டமரை கூப்பிடு.
காலை கழுவி கொண்டு போறாங்களே, அது எதுக்கு? வீடு கழுவுறதுக்கா இருக்குமோ?
அதை தான் குடிக்க போறாங்க.
குடிக்க போறாங்களா?
ஆமா.
இப்பதானங்க டாய்லெட் போயிட்டு வந்தாரு.
ஓ இரு இரு, எடுமா.
பாபா, உங்க மகிமையே மகிமை. Who Pandi Baba, who who Pandi Baba.
ஹஜரத், உங்களால மட்டும் எப்படி முடியுது?
அதுக்கு தானடா மாசம் 5000 ரூபாய் செலவு பண்றோம்.
இப்போ டாய்லெட்டுக்கு போயிட்டு வந்தீங்க, அது டாய்லெட்டில் தண்ணி வேறு வரலையே, நீங்க சோத்து வேற பஞ்சு கொடுத்தீங்க, அது எப்படிங்க?
அதுல பறக்கத்து இருக்குப்பா, அது உனக்கு தெரியாது, அவங்களுக்கு தெரியும். நடக்கட்டும் பொழப்பு விடு. வாங்கோ, நீ உட்காரியா, நீ மட்டும் வாமா, நீ தள்ளி போ. என்னம்மா உனக்கு பிரச்சனை?
ஹஸ்ரத்து, எங்க குடும்பத்துல ஒரே பிரச்சனையா இருக்கு, கஷ்டப்படுறாங்க. நீங்க தான் ஒரு நிவாரணம் பண்ணணும்.
எல்லா பிரச்சனையும் நான் சரி பண்ணிடுறேன், நீ கவலையே படாத. அடுத்த வாட்டி வரும்போது நீ தனியா வா. என்ன?
ஹஸ்ரத், என்ன இது இந்த வேலை? எங்களை வச்சுக்கிட்டு இந்த வேலை செய்றீங்க?
ஏய், நான் மனிதனுக்கு அப்பாற்பட்டவன், நான் வந்து மனுஷனே கிடையாது.
ஹஸ்ரத்.
ஹஜ்ரத்து, நீங்க தண்ணி வாங்கி கொடுத்தவன் மூத்தா போயிட்டான் ஹஜ்ரத்து.
என்னடா நீ என்ன உன்னால வியாபாரம் கெட்டு போச்சு. இனிமே எந்த செய்தி சொன்னாலும் நான் கேட்கும் போது சொல்லணும், சரியா? ஆமா, அவன் எப்படிடா செத்தான்?
நீங்க ஓதி ஊதி கொடுத்தீங்கல்ல, அதை குடிச்சதுனால இறந்துட்டான்.
அப்படியா? நம்ம பவரே பவர். இனிமே எந்த செய்தி சொன்னாலும் நான் கேட்கும் போது சொல்லணும், சரியா? இனிமே எந்த செய்தி சொன்னாலும் நான் கேட்கும் போது சொல்லணும், சரியா?
ஹஸ்ரத்து, உங்க வயசு என்ன?
2000 வருஷமா நான் இந்த பூமியில தான் இருக்கேன். பல கோடி வருஷம் நான் இருப்பேன். இன்னும் பல நாட்கள் நான் வாழுவேன்.
ஹஸ்ரத்து, ஹஸ்ரத்து,
பாண்டி பாபா, நீங்க தொழுது நான் பார்த்ததே இல்லையே.
நானு தொழுகிறது யாராலும் பார்க்க முடியாது. நான் மனசால கௌபத்துள்ளால தொழுதுட்டு வரேன் தெரியுமா டெய்லி.
ஹஸ்ரத்து, ஹஸ்ரத்து,
அமுக்கியா? தண்ணி எடு, சீக்கிரம் எடு, சீக்கிரம்.
ஹஸ்ரத்து, இப்ப என்ன பண்ணீங்க?
ராஜஸ்தான்ல தீப்பிடிச்சி எரிஞ்சிருக்கு. நான் இங்கிருந்து அணைச்சிருக்கேன்ப்பா தண்ணியை விட்டு.
பாபா, உங்க மகிமையே மகிமை.
பாபா, என்ன நான் வந்ததுல இருந்து பாத்துட்டு இருக்கேன், சுரண்டியா என்ன விஷயம் சொல்லு.
எங்கேயோ உள்ள ராஜஸ்தான் உள்ள தீ அணைக்கிறீங்க ஹஜ்ரத், உங்க வீட்டுல தீ பத்தி
என்ன என் வீட்டுல தீயா?
தண்ணி.
இங்க 101 போன்.
எங்கேயோ தீ எரிந்ததை தன்னுடைய ஞான திருஷ்டியால் கண்டறிந்த இவருக்கு தன்னுடைய வீடு தீப்பிடித்த விஷயத்தை கண்டறிய முடியவில்லை. இது போன்ற பிராடுகளுக்கு மறைவான ஞானம் இருப்பதாக நம்பி இவர்களின் பின்னால் சென்று தெளிவான இணை வைப்பில் விழும் மக்களே, சிந்திப்பீர். மறைவானவற்றின் திறவுகோள்கள் அவனிடமே உள்ளன. அவனைத் தவிர யாரும் அதை அறிய மாட்டார். தரையிலும் கடலிலும் உள்ளவற்றை அவன் அறிவான். ஓர் இலை கீழே விழுந்தாலும் அதை அவன் அறியாமல் இருப்பதில்லை. பூமியின் இருள்களில் உள்ள விதையானாலும் ஈரமானதோ காய்ந்ததோ ஆனாலும் தெளிவான ஏட்டில் இல்லாமல் இல்லை. அல் குர்ஆன் அத்தியாயம் 6 வசனம் 59.